பேகு ஃபுல்லாக சாக்லேட்டே தான் இருக்குது.
ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு.
ஆமாம் சித்தி, எல்லாத்தையும் எடுத்து வைங்க கீழே.
இதோடா எடுத்து வைக்கிறேன் இருடா.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அம்மா அம்மா வாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
வாங்கிட்டு வந்துட்டிங்களா? சரி சரி, எல்லாம் எடுத்து வைங்க. போயிட்டு நான் காஃபிக்கு அடுப்பற்ற வச்சு காஃபி போடுறேன். அதுக்குள்ளே அவங்களும் வந்துடுவாங்க, சரியாக இருக்கும் டைம்.
சரிம்மா.
அக்கா சீக்கிரமாக போடுங்க அக்கா, அவங்களும் வந்துடுவாங்கல்ல. நானும் நேரமாக வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கேன், படிக்கணும்ல, காலேஜுக்கு வேற போகணும். அதுக்கு தான் அக்கா சீக்கிரமாக முடிங்க, நானும் கிளம்புறேன். இந்த புடவை வேற கட்டிட்டு என்னால் ஒன்றும் முடியல, எவ்வளோ நேரம் இதுலேயே இருக்கிறது. எப்படி தான் நீங்களும் அந்த புடவையை கட்டிகிட்டே இருக்கிறீங்களோ தெரியல. ஹாஸ்டலில் நைட்டி போட்டுட்டு நைட் ட்ரெஸ் போட்டு இருக்கிறதுக்கு இப்போது இந்த புடவை கட்டின்னு இருக்கிறதுக்கும் பாப்பா ஒன்றும் முடியல. அந்த நைட் ட்ரெஸ் எவ்வளவோ பரவாயில்ல. சரி திவ்யா, வெயிட் பண்ணு, நான் செஞ்சிடுறேன், காஃபி போட்டுறேன், நீங்களும் அப்படியே குடிப்பீங்க. நான் அதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணுறேன்.
இங்கே யார் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க? ஒருவேளை அத்தைக்கு மாப்பிள்ளை வீட்டார் வரேன்னு சொன்னாங்களே, அவங்க தான் இருக்குமோ? கேட்டு பார்ப்போம். ஐயா ஐயா, நீங்கள் யார், எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க?
என்ன பாப்பா, நாங்கள் உங்கள் அத்தையை பொண்ணு பார்க்க வந்துருக்கோம்.
அப்படியா ஐயா? ஓகே ஓகே, நான் சும்மா தான் கேட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுது? குட்டியாக இருந்தாலும் நல்லா பரவாயில்லையா, நல்லா பேசுதுல்ல?
அங்கிள், நான் சும்மா தான் கேட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
இந்த ஆயா கண்ணை பார்த்தா பயமாக இருக்கு, முட்டைக்கண்ணு ஆயா போலங்குது. சரி போய் அம்மாவை கூப்பிடுவோம். ஆயாவை பார்த்தாவே அத்தை மாப்பிள்ளை வேணாம்னு சொல்லிடுவாங்க. எம்மா முட்டைக்கண்ணு ஆயா, பயமாக இருக்குது அந்த ஆயாவை பார்த்தாவே.
அம்மா அம்மா வாங்க.
ஏன் பவனியா?
அம்மா, மாப்பிள்ளை வீட்டார் வந்துட்டு அங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க சோபா மேல.
அப்படியா? அதோ அதோ வந்துட்டு வந்துட்டாரு. அடடடடா, வாங்கம்மா வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்மா. நல்லா இருக்கோம் அக்கா. என்ன இவங்க மூஞ்சியை பார்த்தாலே பயமாக இருக்கு. மாப்பிள்ளையுடைய அம்மா மூஞ்சி முட்டைக்கண்ணு பயமாக இருக்கு. நம்ம பாப்பா வேற பார்த்து பயந்துருப்பாளோ. இருங்க தண்ணி மொண்டுட்டு வந்துடுறேன், கொஞ்சம் நேரம் உட்காருங்க.
அம்மா, முட்டைக்கண்ணு ஆயாவை பார்த்தா பயமாக்குது.
ஏய் பவானி அமைதியாயிரு, வா போய் தண்ணி மொண்டுட்டு வருவோம். அம்மா இந்தாங்க தண்ணி வச்சிருக்க பாருங்க, எடுத்து குடிங்க டம்ளர்ல. இதோ குடிக்கிறாரம்மா. குடிக்கிறோம் ஆண்டி. அம்மா தம்பி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் காஃபி போட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறோம். கூட்டிகிட்டு வாங்க, நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துருங்கம்மா, நேரமாக வீட்டுக்கு போகணும், பார்த்துட்டு கிளம்புறோம். தோ இருங்க, நான் காஃபி போட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன். Okay okay. Divya, மாப்பிள்ளை வீட்டார் வந்துட்டாங்க கண்மணிக்கு. நீ இங்கே இருமா, கூட மாடி.
எனக்கு வேலை செய்ய, வெளியே எதுவும் வந்துடாத. அவளும் உள்ளே இருக்கட்டும், நான் அவளை கூட்டிகிட்டு போய் காட்டிடுறேன். காட்டி முடிச்சதுக்கப்புறம் நீ வெளியே வந்தால் சரி, ஓகேவா? சரிங்க அக்கா. பால் காஞ்சிடுச்சு, காஃபி போட்டுட்டு கொடுத்துடலாம். சரி, காஃபி போட்டுடலாம். கண்மணி கிட்ட போய் கொடுத்து மாப்பிள்ளைக்கு கொடுக்க சொல்லுவோம். கண்மணி தான் இந்த காஃபி எடுத்துகிட்டு போய் கொடு, மாப்பிள்ளை வந்துட்டாங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பேசி எடுத்துகிட்டு போய் கொடு. சரிங்க அண்ணி, நான் எடுத்துகிட்டு போகிறேன். மற்றதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். சரி கண்மணி, எடுத்துகிட்டு போ.
மாப்பிள்ள, இதுதான் என் தங்கச்சி, பார்த்துக்கோங்க பொண்ணு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு.
ஓ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணு நல்லா சூப்பராக இருக்கு, ரொம்ப அழகாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு வார்த்தை அவங்கக்கிட்டேயே எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்களே.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் மாப்பிள்ள. இப்போதைக்கு காஃபி சாப்பிட்டு கிளம்புங்க. அப்புறம் மற்றதெல்லாம் அப்புறம் நான் உங்களுக்கு ஃபோனில் சொல்லிடுறேன்.
இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
Thank you. சரிம்மா, நான் எடுத்துக்கிறேன்.
இந்தாடா எக்ஸ்ட்ரா ஒரு காஃபி இருக்குல்ல, நீ எடுத்துக்கோ.
சரி கண்மணி, நீ உள்ளே போம்மா.
ரொம்ப அழகாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கையோட கல்யாணமும் முடிச்சுட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
மாப்பிள்ள, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு.
காஃபி சாப்பிடுங்க, நான் உள்ளே போகிறேன்.
ம் ப்ரூ காஃபி சூப்பராக இருக்கு. அம்மா பிஸ்கெட்டே நீங்கள் தரல, மறந்துட்டீங்க பாரு.
இல்லை இல்லை, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம்.
ஏ வேணாம்மா, வேணாம் வேணாம். சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்கள் பாப்பாவுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. நீங்கள் வரேன்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த காஃபியே கொடுத்தோம். தங்கச்சிக்கு மும்பையில் வேலை கிடச்சிருக்கு. மாதம் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம். இப்போ தான் முடித்தாங்க. கல் கையோட கல்யாணத்தையும் முடிச்சிடலான்னு பார்த்தோம். அதுக்கு தான் உங்களை நாங்கள் வர சொன்னோம். திடீர்னு என் தங்கச்சி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு வருஷமாவது இல்லை ரெண்டு வருஷமானாவது நான் வேலை செஞ்சு என் கையில் கொஞ்சம் சம்பாதித்த சேர்த்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் வேறு இடம் பார்த்துக்கோங்களேன். எனக்கு என் தங்கச்சி விருப்பம் தான் என் விருப்பம். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இல்லை மூணு வருஷம் கழிச்சு தான் அவன் திரும்ப இங்கவே வருவா. வந்ததுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி எடுத்துக்கலாம். சரிங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ஓகே, நான் ஏற்றுக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுமே இந்த மாதிரி பார்த்ததில்ல. இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் தங்கச்சி எப்போ வருவாங்களோ, நான் அது வரைக்கும் நான் மூணு வருஷம் ஆனாலும் உங்கள் தங்கச்சிக்காக நான் காத்துட்ருக்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு எந்த பொண்ணும் வேணாம், நான் கல்யாணம் பண்ணுற ஐடியாவிலும் இல்லை. மூணு வருஷம் ஆனாலும் நான் காத்துட்ருக்கேன். உங்கள் தங்கச்சிக்கிட்ட நீங்கள் சொல்லிவிடுங்க, நாங்கள் கிளம்புறோம். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் தங்கச்சிக்காக நான் காத்துட்ருக்கேன்.
அச்சச்சோ, பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளை போல இருக்கு. கண்மணிக்காக காத்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க.
ரொம்ப சந்தோஷம் தம்பி மாப்பிள்ளை. கண்மணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அதை பண்ணுங்கள். அவள் வேலைக்கு போயிட்டு வரட்டும். மூணு வருஷம் கழிச்சு நம்ம கல்யாணத்தை கூட நம்ம வச்சுக்கலாம்.
சரிங்க, நாங்கள் கிளம்புறோம். அம்மா, உங்கள் சஜஷன் ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள்.
நான் என்ன சஜஷன் வேறு சொல்லுறது? அதுதான் சொல்லிட்டாங்களே. நானும் ஆசையாக வந்தேன், கல்யாணத்தை கையோட முடிச்சிருவோம், பையன் கல்யாணத்தை உயிரோட இருக்கும் போதே பார்த்துருவோன்னு பார்த்தேன். நீ லேட்டாக தான் எனக்கு பிறந்த, எனக்கு வயசாயிருச்சு, இப்படி சொல்லிட்டாங்களேடா.
அதுக்கு என்ன பரவாயில்ல விடுங்கம்மா, நான் காத்துட்ருக்கேன்.
சரி, மூணு வருஷம் உயிரோட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உனக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணிக்கோ. சரி, நாம் கிளம்புவோம். ரொம்ப நன்றிங்க, நாங்கள் கிளம்புறோம்மா, போயிட்டு வரோம்.
முட்டைக்கண்ணு ஆயா போகிறாங்க. முட்டைக்கண்ணு ஆயா போயிட்டு வரட்டும். மறுபடியும் அப்பா பார்க்க போகிறோமோ? பார்த்தாலே ஆனால் பயமாக இருக்குங்க.
ரொம்ப நன்றிங்க, நாங்கள் கிளம்புறோம். சரிங்க, போயிட்டு வாங்க. தயவு செஞ்சு யாரும் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க கண்மணியை. நானே வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். மூணு வருஷம் கழிச்சு அவளுக்காக நான் வெயிட் பண்ணுறேன், சரிங்களா? அப்படியே ஆகட்டும், நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும். சரி, உங்கள் பேர் கேட்க மாட்டோம், உங்கள் பேர் என்ன? என்னோட பேர் அசோக். சரிங்க, போயிட்டு வாங்க, மறுபடியும் பார்ப்போம். ரொம்ப நன்றி, கிளம்புறோம். ரோஜா போயிட்டு வரோமா? போயிட்டு வரோம் தம்பி. சரி சரி, போயிட்டு வாங்க. நன்றி நன்றி.